அந்தரி சுந்தரி சுயம்பு ஸ்வரூபிணி ஆதிபராசக்தி எங்கும் நிறைந்தருள் தந்திடும் தாயே அகிலமாளும் சக்தி.
வணக்கம். சென்னையிலிருந்து 24 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறது தான் செம்புலிவரம். இந்த அழகான ஒரு இடத்துல அருள்மிகு செங்காலம்மன் திருக்கோவில் இருக்கு. எங்கன்னு பார்த்தோம்னா ரெட்ஹில்ஸ் சோழவரம் டோல்கேட் பக்கத்துல காரனோடை போற வழியில ரைட் ஹேண்ட் சைட்ல தான் செம்புலிவரம் இருக்கு. முதல்ல இங்க அதிகமான புலிகள் உலா வந்ததுனால செம்புலி வனமா இருந்தது. ஆனா இப்ப வந்து செம்புலி வனமா மருவி இருக்கு. இந்த திருக்கோவில்ல பார்த்தோம்னா அம்மன் வந்து எல்லை தேவதையா எங்க எல்லாரையுமே காத்து ரசிச்சுட்டு வராங்க. மூலவருடைய சிலை கிட்டத்தட்ட 500 வருடத்திற்கும் மேன்மையா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருத்தலத்துடைய வரலாறு 150 வருடத்திற்கும் மேலாக இருப்பினும் கிட்டத்தட்ட 500 வருட பழமையான திருக்கோவிலா இது கருதப்படுது.
உலகின் ஜோதி சக்தி.
அம்மனுக்கு வந்து நிறைய சக்திகள் இருக்கு. அதுவும் குறிப்பா பார்த்தோம்னா குழந்தை வரும் கடன் தொல்லைக்காக கஷ்டப்பட்டுட்டு வர்றவங்க அத்தனை பேருக்குமே வந்து அம்மன் அருள் பாலிக்கிறாங்க. செங்காலம்மன் திருக்கோவில் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிரசித்தி பெற்ற இடம்னு பார்த்தோம்னா சூலூர்பேட்டை.
சூலூர்பேட்டையில இருக்கிற அந்த கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் ஒரு சின்ன ரிலேஷன்ஷிப் இருக்குங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூலூர்பேட்டையில இருக்கிற அந்த செங்கால் அம்மன், அதாவது செல்லம்மாள் அப்படின்னு கூப்பிடுவாங்க, இல்லை செங்கலம்மான்னு கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு பல பேர்கள் மருவி மருவி இருக்கு அப்படிங்கறதுனால அந்த கோயிலும் பார்த்தீங்கன்னா அதோட வரலாறு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 4வது இல்லை 5வது நூற்றாண்டுலேருந்தே அந்த கோயில் இருக்குன்னு சொல்லப்பட்டாலும் வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 to 500 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்துன்னு சொல்லலாம். இந்த கோயிலும் அதே தான் 400 to 500 years back இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அதுக்கு நமக்கு வந்து ஆதாரமா இதோட மூலவர் சிலையே சொல்லலாம். அண்ட் அங்க இருக்கிற, அதாவது சூலூர்பேட்டில் இருக்கிற அந்த அம்மனோட சிலை எப்படி வந்துச்சு அந்த கோயிலுக்கு, அந்த இடத்த அம்மன் எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா அதை ஒட்டிய ஒரு சின்ன ஆறு போகும். அந்த ஆறுல குழந்தைகள் விளையாடிட்டு இருக்கும்போது குழந்தைகள் கையில ஒரு சிலை கிடைச்சதாகவும் அந்த சிலையை கொண்டு வந்து அங்க சூலூர்பேட்டையில வந்து அந்த செங்கால் அம்மன் கோயில் உருவானதாகவும் ஒரு வரலாறு இருக்கு. பட் இந்த கோயிலுக்கும் பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு அழகான சின்ன ஆறு ஓடிட்டு இருக்கு. அண்ட் எல்லாராலையுமே எப்பவுமே நம்ம சொல்ற மாதிரி வந்து 40-50 கிலோமீட்டர்ஸ் டிராவல் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். மனசுல கடவுள் பக்தி இருந்தா முடியும். பட் அப்படி போக முடியாதவங்க ரொம்ப ரொம்ப அதுக்கு பாதி ஒரு கிலோமீட்டர்ஸ்ல 24 கிலோமீட்டர்ஸ்ல அமைஞ்சிருக்கிறது தான் இந்த செம்புலிவரம். இங்கேயும் வந்து அம்மனை பார்க்கலாம்.
அம்மாவும் திருவடியே கதி என்று நான் இருக்க மனக்குறை தீர்த்திடுவாய்.
செங்காளம்மன் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அதாவது அம்மனுடைய சிலை வந்து தான் தோன்றியதா சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னா நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தி இருக்காங்க. கிட்டத்தட்ட 500 வருட பழமையான செங்காலம்மன் பார்த்தோம்னா 8 கரங்களோட மகிஷாசுர மர்தினி அவதாரமா இங்க காட்சி கொடுக்குறாங்க. அதாவது ஒவ்வொருத்தருடைய பெர்செப்ஷன் சொல்லுவோம்ல, அதே மாதிரிதான் நாம எப்படி பாக்குறோமோ அம்மன் நமக்கு அந்த மாதிரி காட்சி தருவாங்கன்னு சொல்லலாம். இங்க வந்து நவராத்திரி இப்படி எல்லா விசேஷங்களும் ரொம்ப பிரசித்தி பெற்றதா இருக்கு. இங்க செங்காலம்மன் பார்த்தோம்னா ஒரு சமயம் கிட்டத்தட்ட ஒரு 200-300 வருடத்திற்கு முன்னாடி இங்க வந்துட்டு ஒரு கருங்கல் மண்டபமா இருந்து செங்காலம்மன் உள்ள இருந்திருக்காங்க. அப்போ வந்துட்டு இங்க போறவங்க வர்றவங்க எல்லாம் வந்து அம்மன் உண்டியில வந்து காசு போட்டுட்டு எல்லா வண்டியுமே இங்க நின்று அம்மனை கூப்பிட்டுட்டு தான் போவாங்க. அருள்மிகு செங்காலம்மன் திருக்கோவில்ல அர்ச்சகரா இருக்கக்கூடியவர் தான் திரு பாபு அவர்கள். அதாவது எல்லா விஷயத்தையும் நாங்களே உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறத விட அவர் சொன்னாதான் கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம அம்மன் பத்தி நீங்க சொல்லுங்க.
யாதி பராசக்திக்கு ஜெய ஜெய. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அருள்மிகு chengalamman thiru kovil, திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த chengalamman thiru kovil செம்புலி வரம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த அம்பாள் தல வரலாறு கூறப்படுகிறது. ரொம்ப விசேஷமாக இந்த திருக்கோவில் கருதப்படுகிறது பக்தர்களால். இந்த அம்பாளுக்கு ஸ்தல வரலாறு என்னவென்றால், பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த திருக்கோவில் மூலஸ்தான விக்கிரகத்தை பல பேர் சில மாட்டு வண்டிகளில் திருடி சென்று விட்டனர். அப்பொழுது இந்த கிராமத்தாரின் கனவில் தோன்றி, குறிப்பிட்ட இந்த மாட்டு வண்டியில் நான் இருக்கிறேன், என்னை மீட்டு வா பக்தா என்று பக்தருக்கு ஆணையிட்டு ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அம்பாளை இந்த பிரதிஷ்டை செய்ததாக ஸ்தல வரலாறு கூறப்படுகிறது. மற்றும் இங்கு பௌர்ணமி விசேஷம் ஆகவும் கருதப்படுகிறது. பலருக்கு குலதெய்வமாகவும் சிலருக்கு இஷ்ட தெய்வமாகவும் இருந்து அம்பாள் இங்கு அருள்பாலிக்கிறார். அம்பாளுக்கு வலதுபுறமாக இங்கு சக்தி விநாயகரும் முத்துக்குமார சுவாமியும் வீற்றிருக்கிறார்கள். இங்கு திருக்கோயில் பிரகாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய துர்க்கை, பைரவி, பிரம்மி, நாராயணி, வைஷ்ணவி போன்ற இங்கே பரிகார தெய்வமும் அம்பாளுக்கு வீற்றிருந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாள்.
இந்த திருத்தலம் கட்டும்போது கூட அம்மனை வந்து தூக்கக்கூடாது அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி கனவுல வந்து சொல்லி அந்த இடத்துல இருந்து தூக்காம இன்னமும் உள்ள போய் பார்த்தோம்னா மூலவருடைய சிலை உள்ளுக்குள்ள பூமியில இருக்கிற மாதிரிதான் நமக்கு இருக்கும். பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவும் சாந்த ஸ்வரூபிணியா நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. ஆனா ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு விசேஷத்திலையும் அம்மனுடைய அந்த முக அமைப்பு நமக்கு மாறுறத கண்கூடா பார்க்கலாம்.
அண்ட் இந்த கோயிலில் என்னென்ன சிறப்பு பூஜைகள் அப்படின்னா அம்மு சொன்ன மாதிரி வந்து பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, சித்திரை பெருவிழா, அதுக்கப்புறம் நம்ம விஷு ஆகட்டும் இல்லை நவராத்திரி ஆகட்டும், சிவராத்திரி. அண்ட் அம்மன் அப்படின்னாலே எப்பவும் சொல்கிற மாதிரி நமக்கு வந்து ஃப்ரைடே அண்ட் டியூஸ்டே இந்த மாதிரியான நாட்கள் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதுனால எனி கைண்ட் ஆஃப் பூஜை இங்கே நடக்கும். அண்ட் ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு எல்லை காக்கிற தெய்வமாக இருந்திருக்கு. ஏன்னா டோல் இப்போ தான் வந்திருக்கு. அஃப்கோர்ஸ் நம்ம ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் தான் இந்த டோலெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பிஃபோர் that பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழியாக அந்த டோல் இல்லாமல் இந்த வழியாக தான் எல்லா டிரான்ஸ்போர்ட்டேஷனும் இருந்திருக்கு. அப்படிங்கும்போது நமக்கு போரூர், அதுக்கப்புறம் வந்து நம்ம வண்டலூர் இதெல்லாம் தாண்டி அந்த வழியாக போகும்போது இரணி அம்மன் எப்படி வந்து எல்லை காக்கிற ஒரு தெய்வம், அதாவது நமக்கு வந்து நம்ம ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போகும்போது எந்த விதமான விபத்துகளும் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா ஒரு தெய்வத்தை வேண்டிட்டு தான் நம்ம போவோம். கிட்டத்தட்ட இந்த தெய்வமும் அப்படிதான். ஸோ அப்படி ஆரம்பித்து தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இவங்க ரொம்ப பிரசித்தியா இந்த அம்மனோட பேரும் இடம்பெற்றிருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு 40-45 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையை சேர்ந்த ரொம்பவே ஒரு மிக பிரபலமான டாக்டர் அவர் வந்து சென்னையில இருந்து இங்க வந்து எப்பவுமே வந்து கார் சர்வீஸ்க்காக வருவாரா. அப்ப கார் சர்வீஸ்க்காக வந்து வரும்போதெல்லாம் அம்மனை பார்த்து தரிசிச்சுட்டு இங்க வணங்கிட்டு தான் போவாங்க. அப்ப எப்படி இருந்துச்சுன்னா வந்து கருங்கல் மண்டபத்துல அம்மன் உள்ள இருந்திருக்காங்க. அப்போ வந்து அவர் வந்து அம்மன் கிட்ட வேண்டும் போது அவருக்கு ரொம்ப வருஷமா வந்து குழந்தை இல்லாம இருந்திருக்கு. அப்போ அம்மன் வந்து அவர் கனவுலேயே தோன்றி இங்க வந்து ஒரு கோவில் கட்டு அப்படின்னு உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதே சமயத்துல இங்க வந்து வேண்டிக்கிட்டு போனதுக்கு அப்புறம் அவருடைய மனைவி கர்ப்பம் தரிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிறந்ததுதான் ஒரு ஆண்மகன். இப்பவும் வந்துட்டு அவர் ரொம்ப பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. இப்பவும் திருக்கோவிலுக்கு அவங்க வந்துகிட்டே இருக்காங்க. அவருக்கு வயசான காலத்துல அம்மனை வந்து தூரத்துல வந்து பார்க்க முடியாதே அப்படிங்கிறதுக்காக பக்கத்திலேயே ஒரு இடம் வாங்கி அங்கேயே தங்கி வந்து அம்மனை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். அதனால இங்க இருக்கிற செங்காலம்மன் கிட்ட வந்துட்டு குழந்தைக்காக வேண்டி வர்றவங்களும் சரி, திருமண தடைக்காக வர்றவங்களும் சரி, இல்ல கடன் தொல்லை தாங்க முடியல பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்தாலும் சரி, அம்மன் உடனே அதை தீர்த்து வச்சு அவங்களுக்கான எல்லா சந்தோஷங்களையும் கொடுத்துடுறாங்க. பௌர்ணமி பௌர்ணமி குழந்தை இல்லாதவர்கள் இங்க வந்து வேண்டுதல்களை செஞ்சுட்டு போறாங்க. அதே மாதிரி நவராத்திரி சமயத்துல மகிஷாசுர மர்தினியா இருக்க அம்மனை பாக்குறதுக்காகவும் ஊஞ்சல் சேவையில கலந்துக்கணுங்கிறதுக்காகவும் எல்லாருமே இங்க வராங்க.
ஆமாங்க, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஃபோட்டோக்கும் இந்த கலருக்கும் அண்ட் நம்ம சொல்கிற செங்காலம்மனுக்கும் கண்டிப்பாக நிறைய வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்காலம்மன் அழைக்கப்படுறது வந்து, அதாவது நம்ம சூலூர்பேட்டையில் இருக்கிற அம்மனை எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா செங்கலம்மா ஜாதரா அப்படிங்கிறது வழக்கம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான பொருள் சிவப்பு நிறம் உடையவள் அப்படிங்கிறது தான். அண்ட் அம்மன் அப்படின்னாலே வந்து சிவப்பு நிறம் ரொம்ப ஸ்பெஷல். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த சிவப்பு நிறத்துல அம்மன் எப்படி காட்சி தராங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம்.
மங்களம் தந்திடுவாய். உமையவளே உலகை படைத்தவளே, தாயாகி துணையாயிருப்பவளே.
இங்க பாத்தீங்கன்னா சப்த கன்னியர்கள்னு சொல்லிட்டு எப்பவுமே முதன் முதல்ல எந்த ஒரு கிராமமா இருந்துட்டும் நம்ம கிராம தேவதைகள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சப்த கன்னியர்கள் தான். சப்த கன்னியர்களா எப்படி வந்து சுயம்புவா வச்சு நம்ம வணங்குவோமோ அதே மாதிரிதான் இப்போ வரைக்குமே இருக்காங்க. அதே மாதிரி நவகிரக சன்னதியும் இங்க இருக்கு. இங்க பார்த்தோம்னா எல்லாருக்குமே வந்து இந்த திருக்கோவில் வந்து கிட்டத்தட்ட மூலவர் வந்து 500 வருடத்திற்கும் மேலா பழமையா இருக்கிறதுனால நிறைய பேருக்கு குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் நம்ம செங்காலம்மன் இருக்காங்க.
தாயே ஆதிசக்தி.
நம்ம எந்த கோவிலுக்கு வந்தாலும் உள்ள இருக்க மூலவரை நம்ம படம் பிடிக்கவே கூடாது. ஆனா சில பேர் வந்து அபிஷேகம் நடக்கும் போதோ இல்லை அலங்காரம் பண்ண பிறகோ வந்து அவங்க கேப்சர் பண்ணிட்டு போவாங்க. ஆனா உண்மையா சொல்ல போனா அதெல்லாம் செய்யறது ரொம்பவே தவறு அப்படின்னு நினைக்கிறவன் நான். அதனாலதான். ஆனா உங்களுக்கு செங்காலம்மனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த போட்டோல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா எப்படி அம்மன் உங்களுக்கு தெரியறாங்களோ அதே மாதிரிதான் வந்து இங்க இருக்கிற அம்மனும் உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. எனக்கு காலையில நான் அம்மனை வந்து பார்க்கும்போது வெள்ளி கவசத்துல பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருந்தாங்க. செம்ம வைப்ல இருந்தது. கிட்டத்தட்ட எப்பவுமே அது ஒரு கோவிலுடைய பழமை அதிகரிக்க அதிகரிக்க அங்க இருக்கிற அம்மனுடைய சக்தியும் அதிகரிச்சுட்டே இருப்பாங்க. ஆனா இங்க இருக்கிற அம்மன் எல்லார் கூடவும் பேசக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவள். ஏதாவது ஒரு விஷயம்னா அவங்கவுங்க கனவுலயே ஸ்ட்ரைட்டா வந்து பேசிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் எல்லை தேவதையா இங்க எல்லாருக்கும் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா உங்களால முடிஞ்சதுன்னா ஒரு முறையாவது செங்காலம்மனை வந்து தரிசிச்சுட்டு போங்க. கண்டிப்பா உங்க வேண்டுதல்களையும் அவர் நிறைவேற்றி வைப்பா.
ஆமா, அண்ட் அம்மு சொன்ன மாதிரி ஒரு விஷயம் இங்க வந்து ரொம்ப ஆணித்தரமா நம்புறாங்க, ஆணித்தரமா அது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நீங்க ஏதோ ஒரு விஷயத்த வேண்டி வந்து அம்மன் கிட்ட கேட்டு அதுக்கான வேண்டுதலையும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா, ஈவன் அவ சொன்ன மாதிரி வந்து குழந்தை இல்லாதவங்க கூட அம்மன் கிட்ட வேணா குழந்தை வரம் வந்திருக்கு, அதுக்காக அந்த ஊஞ்சல் உற்சவத்துல எல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு. ஸோ நீங்க எதை கேட்குறீங்களோ அதை நடத்தி வைக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு சக்தி தான் இந்த செங்காலம்மன்.
சரி, கண்டிப்பா நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Take care.